Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் எழுபத்தி ஆறு. அபிநயா கொடுத்த டீயை அப்பாவியாக அவள் மீது சந்தேகப்படாமல் குடிப்பதற்காக கையில் வாங்கினாள் அமுதா. தனது நண்பன் ஒருவனிடம் இருந்து கால் வந்ததால் தினேஷுடன் வாக்கிங் சென்றிருந்த விஜய் போனில் பேசியபடி எதர்ச்சியாக அமுதாவை கவனித்துக் கொண்டிருந்தான். அப்போது அவன் கண்களில் சில காட்சிகள் தென்பட லைனில் இருந்த தன் நண்பனிடம், டே நான் உன்கிட்ட அப்புறம் பேசுறேன் என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தான். அவன் கால்கள் அவனையும் மீறி வேகமாக அமுதாவை நோக்கி நடக்க தொடங்கிவிட கையிலிருந்த டீயை அது சூடாக இருந்ததால் ஊதிக்கொண்டிருந்தாள் அமுதா. குடிப்பதற்காக டீ கப்பை தன் இதழ்களுக்கு அருகில் கொண்டு செல்லும் போது அவள் அருகில் வந்தான் விஜய். யாரோ வந்ததைப் போல இருந்ததால் திடுக்கிட்டு அமுதா அவனை பார்க்க அவள் கையிலிருந்த டீயை வெடுக்கென பிடுங்கிய விஜய், நீ இதை குடிக்க கூடாது என்று தனது கணீர் குரலில் ஆணையிடுவதைப் போல சொன்னான். அவன் குரலில் பயந்து போன அபிநயா, சாந்தி இருவரும் பதட்டத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள உடனே எழுந்து நின்ற அமுதா, என்ன ஆச்சு சார்? நான் டீய கூட குடிக்க கூடாதா? இல்ல ப்ரொடக்ஷன்ல குடுக்கறத குடிக்காம வீட்ல போட்டதை கொண்டு வந்து குடிக்க கூடாதுன்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? எனக்கு தெரியாது சார், சாரி என்று அவசரமான குரலில் சொன்னாள். அப்படி எந்த ரூல்ஸும் இருப்பதாக அபிநயாவுக்கு தெரியவில்லை. அதனால் எது எப்படி இருந்தாலும் தான் மாட்டிக்கொள்ளக் கூடாது என்று நினைத்த அபிநயா, நான் இங்க வந்த ஃபர்ஸ்ட் டேல இருந்தே வீட்ல இருந்து எனக்கு தனியா ஃபுட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வேலை பாக்குறவங்க கொண்டு வந்து கொடுத்துட்டு தான் போறாங்க. யாரும் அப்படி கொண்டு வரக்கூடாதுன்னு இதுக்கு முன்னாடி சொல்லலையே சார். இருந்தாலும் உங்களுக்கு அமுதா எங்க வீட்டு டீய குடிக்கிறது பிடிக்கலன்னா பரவாயில்ல, கொடுங்க, நானே குடிச்சுக்கிறேன் என்றாள். அவள் அதை சாதாரணமாக சொல்ல முயற்சி செய்திருந்தாலும் அவள் கண்களில் இருந்த பயத்தை உணர்ந்த விஜய் அமுதாவை புறக்கணித்துவிட்டு அவள் அருகில் சென்று, ம் இத நீயே குடி, அதுதான் கரெக்டா இருக்கும் என்று சொல்லிவிட்டு அபிநயாவின் புடனியில் தன் ஒற்றை கையை வைத்து தன் கையிலிருந்த டீயை அவள் வாயில் வலுக்கட்டாயமாக ஊற்ற முயற்சி செய்தான். அமுதாவிற்காக தான் விரித்த வலையில் இப்போது தானே விழும்படி நடந்து விட்டதே என்று நினைத்து பயந்து போன அபிநயா, ஐயோ சார் என்ன பண்றீங்க, என்னை விடுங்க, எனக்கு டீ பிடிக்காது என்று பதட்டத்துடன் சொல்லிவிட்டு விஜயின் பிடியிலிருந்து விலக முயற்சி செய்தாள். சார், அபி அம்மாவுக்கு டீ பிடிக்காது, அவங்க பால் தான் குடிப்பாங்க, அவங்களுக்கு எதுக்கு டீ குடுக்குறீங்க, நான் அவங்களுக்கு தனியா பால் கொண்டு வந்திருக்கேன் என்று சாந்தியும் தன் பங்குக்கு எஜமான விசுவாசத்தில் அபிநயாவை காப்பாற்ற விஜயிடம் கெஞ்ச தொடங்கினாள். என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த டீ ரொம்ப ஹாட்டா இருந்துச்சு, நானே பொறுமையா குடிக்கலாம்னு ஊதிட்டு இருந்தேன், அவள அத குடிக்க சொல்லி ஏன் ஃபோர்ஸ் பண்றீங்க என்று கேட்ட அமுதா தன் பங்கிற்கு அபிநயாவை விஜயிடமிருந்து காப்பாற்ற முயற்சி செய்தாள். இவளுக்குதான் டீ பிடிக்காதே, அப்புறம் யார் குடிக்கிறதுக்காக நீங்க டீ கொண்டு வந்தீங்க என்று சாந்தியை பார்த்து கோபமாக கேட்ட விஜய் பின் அபிநயாவிடம், இன்னைக்கு ஒரு நாள் நீ டீ குடிக்கிறதுனால நீ ஒன்னும் செத்து போயிட மாட்ட. நான் சொன்னா எனக்காக என்னோட ஃபேன் என்ன வேணாலும் செய்வாங்க. உன் அப்பா கூட உன்னை நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது நீயும் என்னோட ஃபேன்னு தானே சொன்ன. இப்போ நான் சொன்னா ஒரு டீ கூட எனக்காக குடிக்க மாட்டியா நீ என்று கேட்டு வலுக்கட்டாயமாக அவள் வாயில் அந்த டீயை ஊத்த முயற்சி செய்தான் விஜய். விஜய் ஒரு பக்கம் அவனுடைய நண்பனிடம் பேசுவதில் பிஸியாக இருந்ததால் கிடைக்கும் கேப்பில் தன்னுடைய காதலிக்கு கால் செய்து போனில் பேசிக் கொண்டிருந்த தினேஷ் திடீரென்று அங்கே இப்படி ஒரு கலவரம் நடப்பதையும் அங்கே கூட்டம் கூட தொடங்கி இருப்பதையும் கவனித்துவிட்டு, கொஞ்ச நேரம் தான் இவரை தனியா விட்டேன், அதுக்குள்ள ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு. ஏ நான் உன்கிட்ட அப்புறம் பேசுறேன்டி, பாய் என்று சொல்லிவிட்டு பாஸ் என்று விஜய் அழைத்தபடி அவனை நோக்கி ஓடினான். அவனது சத்தத்தை கேட்டு விஜயின் பாதுகாப்பிற்காக அங்கே இருந்த பாடிகார்ட்கள் எல்லாம் அங்கே வந்து அவர்களை சூழ்ந்து நின்று கொண்டார்கள். விஜய் எவ்வளவு வற்புறுத்தினாலும் பிடிவாதமாக அந்த டீயை குடிக்க மறுத்துவிட்டாள் அபிநயா. அதை ஒன்றும் புரியாமல் பார்த்து கொண்டிருந்த அமுதா, விஜய் சார் சம்பந்தமே இல்லாம ஏன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு புரியலையே. அது சரி, என்னதான் சூடா இருந்தாலும் ஒரு டீய குடிக்க முடியாதா என்ன? அவரு எவ்வளவு பெரிய ஆளு, அவர் டீ குடிக்க தானே சொல்றாரு, அதுக்கு ஏன் இவள் ஓவரா பண்றா? ஒருவேளை இதுல ஏதாவது இருக்குமோ என்று யோசித்தவாறு நடப்பதை பார்க்க தொடங்கினாள். விஜயின் அருகில் வந்து சேர்ந்த தினேஷ், பாஸ் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பழைய படத்துல ஹீரோயினுக்கு வில்லன் குரூப் விஷம் கொடுத்து கொல்ல ட்ரை பண்ற மாதிரி இந்த பொண்ணை ஏன் டீ குடிக்க சொல்லி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட இவ ஏதாவது ப்ராப்ளம் பண்ணாளா என்று கேட்க, நடக்கும் சம்பவத்தை பற்றி கேள்விப்பட்டு அங்கே வந்த டைரக்டர் ஸ்ரீகாந்த் இன்னும் அதே ஷூட்டிங் ஸ்பாட்டில் விஜய் கண்ணில் படாமல் சுற்றி கொண்டிருந்த அனாமிகா, அசிஸ்டன்ட் டைரக்டர்களின் குழு, வெற்றி மற்றும் பிரசிடென்டின் ஆட்கள் என அனைவரும் அங்கே வந்து சேர்ந்தார்கள். இதற்கு முன் வெற்றி பிரசிடென்டிடம்தான் வேலை பார்த்து கொண்டிருந்தான். அது மட்டும் இல்லாமல் என்ன இருந்தாலும் அபிநயா தங்களூரை சேர்ந்தவள் என்பதால் அவளை காக்கும் பொறுப்பு தனக்கு இருக்கிறது என்று நினைத்த வெற்றி, சார் சார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த படத்துல நீங்க தான் ப்ரொடியூசர், உங்களை மீறி இங்க யாராலையும் எதுவும் பண்ண முடியாதுதான். அதுக்காக நீங்க உங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம்னு அர்த்தமா? எதுக்கு அந்த பொண்ணுகிட்ட இப்படி மோசமா நடந்துக்கிறீங்க? அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா இங்க பெரிய பிரச்சனை ஆகும். பிரசிடென்ட் உங்களை சும்மா விட மாட்டாரு. முதல்ல அவளை விடுங்க சார் என்று எகிரினான். அங்கே இருந்த அனைவரும் விஜயைத்தான் அவன் திமிர்த்தனமாக நடந்து கொள்வதாக குறை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். வெற்றியைப் போல தன்னால் நேரடியாக விஜயை பகைத்துக் கொள்ளும்படி பேச முடியாது என்பதால் பாவமான முகத்துடன் அவன் அருகில் சென்ற டைரக்டர் ஸ்ரீகாந்த், சார், இந்த பொண்ணு டீ குடிச்சா என்ன, குடிக்கலனா என்ன சார்? உங்க ரேஞ்சுக்கு நீங்க போய் ஏன் இந்த சின்ன பொண்ணை டீ குடிக்க சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க? எல்லாரும் நம்மளதான் பாத்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் பெருசாச்சுன்னா மீடியா வரைக்கும் கூட போயிடும். அடிக்கடி நீங்க பிளாஷ் நியூஸ்ல வர அளவுக்கு ஏதாவது ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கு. இதுல இந்த பிரச்சனை வேற உங்களுக்கு தேவையா சார் என்று பவ்யமாக கேட்டான். அவனுக்கு விஜய் பதில் சொல்ல வருவதற்குள், அவர் இப்படி செய்யறாருன்னா அதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும் என்று முந்திக் கொண்டு சொன்னாள் அமுதா. இந்த விஜய் என்ன தவிர மத்த பொண்ணுங்க எல்லார்கிட்டயும் உரிமையா பழகுறான் என்று நினைத்து ஆத்திரம் பொங்க நடக்கும் அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த அனாமிகா, ரீசன் எதுவா இருந்தா என்ன, முதல்ல அந்த பொண்ணை விடு விஜய், எதுவா இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம் என்றாள். உடனே அபிநயாவை தன் பிடியிலிருந்து விடுவித்த விஜய் அவன் கையிலிருந்த டீயுடன் தினேஷ் அருகில் சென்று, இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை ஃபுல்லா நம்ம ஆளுங்களை ரவுண்ட் அப் பண்ண சொல்லு. உள்ள இருக்கிறவங்க யாரும் வெளியே போகவும் கூடாது, புதுசா வெளியே இருந்து யாரும் உள்ள வரவும் கூடாது. நான் சொன்னதை போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு யாருக்கிட்டையும் சொல்லாம இந்த டீய பக்கத்துல இருக்க லேபுக்கு கொண்டு போய் நம்மளோட டாக்டரை வச்சு பக்கத்துலயே இருந்து டெஸ்ட் பண்ணி இதுல என்ன இருக்குன்னு நீ எனக்கு ஒரு மணி நேரத்துல ரிப்போர்ட் வாங்கிட்டு வந்து கொடுக்குற, இல்லைன்னா இந்த டீய உன்னை குடிக்க வச்சிருவேன் என்று சொல்லிவிட்டு டீ கப்பை அவன் கையில் கொடுத்தான். அதை வாங்கிய தினேஷுக்கு இப்போதுதான் என்ன நடக்கிறது என்று ஓரளவுக்கு புரிவதை போல இருந்தது. அதனால் எந்த ஒரு கேள்விகளும் இன்றி, ஓகே பாஸ், நான் ரிப்போர்ட் கிடைச்ச உடனே என்ன இருக்குன்னு உங்களுக்கு கால் பண்ணி சொல்றேன் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான் தினேஷ். ஏ தினேஷ் நில்லு என்று அனாமிகா விஜயை பார்த்து, what's going on Vijay, it's just a tea, இதுக்கு ஏன் இவ்வளவு சீன் கிரியேட் பண்ணணும்? இத லேப்ல எல்லாம் டெஸ்ட் பண்ணி என்ன பண்ண போற நீ என்று கேட்டாள். அதானா சார், நீங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. அந்த டீய எங்க வீட்ல இருந்து நான் வரவழைச்சிருக்கேன். வீட்ல போட்ட சாதாரண டீல என்ன பிரச்சனை இருக்க போகுது உங்களுக்கு? அதை எதுக்காக நீங்க லேப்ல கொடுத்து டெஸ்ட் பண்ண சொல்றீங்க? நீங்க இப்படி பண்றத பார்த்தா எங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத மாதிரி இருக்கு. நாங்க யாருன்னு ஒரு நிமிஷம் நினைச்சு பார்த்துட்டு இப்படி எல்லாம் பண்ணுங்க. நீங்க இப்படி எல்லாம் பண்ணுனது நாளைக்கு வெளியில தெரிஞ்சுச்சுன்னா எங்க அப்பாவோட மதிப்பு மரியாதையெல்லாம் என்ன ஆகுறது? நான் இந்த டீய டெஸ்ட் பண்ண விட மாட்டேன் என்றாள் அபிநயா. ஆமாமா, நம்ம பிரசிடென்ட் ஐயாவுக்கு இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சுச்சுன்னா பெரிய பிரச்சனையாகிடும். இருங்க, இப்பவே நம்ம ஐயாவுக்கு கால் பண்ணி நான் அவரை இங்க வர சொல்றேன் என்று பயந்த குரலில் சொன்ன சாந்தி உடனே பிரசிடென்ட்டுக்கு கால் செய்தாள். காதல் மலரும்.